மத்திய அரசு இப்ப ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இதை சுருக்கமாக ஆங்கிலத்துல யூபிஎஸ் அப்படின்னு சொல்றாங்க. டி வி சோமநாதன் கமிட்டியுடைய பரிந்துரையை அடுத்து தேசிய ஓய்வூதிய முறையை மாற்றி அமைச்சு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் ஒண்ணு முதல் நடைமுறைக்கு வருது. பழைய ஓய்வூதிய திட்டம் அதாவது ஓபிஎஸ், புதிய ஓய்வூதிய திட்டம் அதாவது என்பிஎஸ், இந்த இரண்டு திட்டங்களிலும் இருக்கக்கூடிய நன்மைகளை ஒருங்கிணைத்த திட்டமாக இந்த யூபிஎஸ் திட்டம் கொண்டு வரப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம், இப்போது நடைமுறைக்கு வர உள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், தமிழகத்துல தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு பதிலாக நடைமுறையில் உள்ள திட்டம், இதை பற்றி தெரிந்து கொள்வதோடு இப்போதைக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஓய்வு காலத்துல பாதுகாப்பை வழங்குமா அப்படிங்கிற விஷயத்த நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். மத்திய அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, மாநில அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, மாதந்தோறும் ஓய்வூதியம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. தனியார் துறைகளில் அரசு பணியை விட அதிக ஊதியம் தந்தாலும் கூட கால் காசாக இருந்தாலும் அது கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த காலத்துல இருந்தே தொடர்ந்து இருந்து வர்றதுக்கு முக்கிய காரணங்கள்ல ஒன்று இந்த ஓய்வூதியம் தான். ஓய்வு பெற்ற பிறகு யார் தயவையும் எதிர்பார்க்க வேண்டாம். உயிர் இருக்கிற வரைக்கும் ஓய்வூதியம் நமக்கு கிடைக்கும். தன்னுடைய மரணத்துக்கு பிறகு தன்னுடைய துணைக்கு பாதி ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அரசு ஊழியர்களுக்கு கொடுத்து வந்ததும் இந்த ஓய்வூதியம் தான். இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துல பொதுவாக ஊழியர்கள் வாங்கும் கடைசி மாத ஊதியத்துல ஐம்பது சதவீதமும் ஆண்டுதோறும் உயர்த்தப்படும் அகவிலைப்படி உயர்வையும் பயனாளிகள் பெற்று வந்தாங்க. ஒருத்தருக்கு ஆண்டு ஊதியம் ஆறு லட்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவர்களுடைய மாத ஊதியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக இருக்கும். இந்த திட்டத்தின் கீழே ஓய்வூதியம் பெறுறவங்க தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த தொகையை பெறுறதோட அகவிலைப்படிக்கு ஏற்றவாறு மாத ஊதிய தொகையும் அதிகரித்தும் வந்தது. இந்த திட்ட பயனாளிகள் பணிக்காலத்துல ஓய்வூதியத்துக்காக எந்த பங்களிப்பும் செய்ய வேண்டியதும் இருக்கவில்லை. இப்போ எண்பது வயதை கடந்த பல பேரும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே பலன் பெறக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்க தங்களுடைய பணிக்காலத்துல பெற்ற மாத ஊதியத்தை விட அதிகமாக தற்போது பெறக்கூடிய சூழலும் இதனால ஏற்பட்டிருக்கு. இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தால அரசுக்கு அதிக நிதிச்சுமை ஏற்படுறதாக மத்திய அரசு கருதுனது. அதனால இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் மத்திய அரசு கைவிட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு பணியில அமர்த்தப்பட்டவங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் பொருந்தாமல் போனது. அதுக்கு மாற்றாக புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்துல பழைய ஓய்வூதிய திட்டத்தில் கிடைத்த அளவுக்கு ஓய்வூதியம் கிடைக்கல. பெயரளவுல தான் அந்த திட்டத்தில் பயன்பெற முடியும் அப்படிங்கிற நிலை இருந்து வர்றதால அதற்கு தொடர்ந்து பலத்த எதிர்ப்பு இருந்து கொண்டே இருந்தது. புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற மாதந்தோறும் ஒரு பகுதி நிதியை பங்களிப்பாக செய்ய வேண்டியிருந்தது. மற்றொரு பகுதியை நிர்வாகம் பங்களிப்பாக செய்து வருது. ஓய்வு பெற்றோன்ன இந்த நிதியினுடைய அடிப்படையில தான் ஓய்வூதியம் நிர்ணயம் செய்யப்படுது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்துல பொதுவா பணியாளர் மொத்த ஊதியத்துல பத்து சதவீத பங்களிப்பையும் நிறுவனம் பதினான்கு சதவீத பங்களிப்பையும் அளிச்சு வராங்க. உதாரணமா ஆண்டுக்கு ஆறு லட்சம் ஊதியம் பெற ஒருத்தர் தன்னுடைய ஆண்டு பங்களிப்பாக இந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு அறுபதாயிரத்தை செலுத்த வேண்டியது இருக்கு. அதோட நிர்வாகத்தின் பங்களிப்பாக எண்பத்தி நாலாயிரம் செலுத்தப்படுது. புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே முதலீடு திட்டம் மற்றும் அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்தின் அடிப்படையில தான் ஊழியருடைய மாத ஓய்வூதியம் கிடைக்குது. அதோட இந்த ஓய்வூதியம் எதிர்காலத்துல பணியாளர் தேர்ந்தெடுக்கும் முதலீடு திட்டத்தின் வருமானத்தை பொறுத்தும் அமைவதாக இருக்கு. இதனாலதான் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே சரியான மாத ஓய்வூதியத்தை கணிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் பழைய ஓய்வூதிய திட்டத்துல கிடைத்த ஓய்வூதியத்தை விட மிக குறைவாகத்தான் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் கிடைக்குது அப்படிங்கிற வருத்தமும் ஓய்வூதியதாரர்களுக்கு உண்டு. அதோட புதிய ஓய்வூதிய திட்டத்துல அகவிலைப்படி உயர்வு இல்லை. இதனால புதிய ஓய்வூதிய திட்ட பயனாளிகள் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான நிதி திட்டங்களை சுயமாக அமைத்துக் கொள்ள வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. இப்போ கொண்டு வரப்பட்டு அடுத்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரவிருக்கிற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் பழைய மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டங்களை ஓரளவுக்கு உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறதாக வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த புதிய திட்டத்துல பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஓய்வூதிய நிதிக்கு நிலையான பங்களிப்புகளை செய்ய வேண்டியிருக்கு. இந்த நிதியிலிருந்து ஓய்வூதியம் நிர்ணயிக்கப்படுது. இந்த திட்டத்தின் கீழே ஓய்வூதியம் சேவை காலத்தை பொறுத்தும் மாறுது. அதோட கடைசி மாத ஊதியம், சராசரி ஊதியம் இது எல்லாம் கூட ஓய்வூதியத்தை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் முப்பது ஆண்டுகள் பணிபுரிகிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். கடைசி மாதம் அவர் ஐம்பதாயிரம் ரூபாய் ஊதியம் பெறுறார் அப்படின்னா அவருக்கு மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். அது தவிர அகவிலைப்படியும் கிடைக்கும். ஓய்வூதியத்திலும் குடும்ப ஓய்வூதியத்திலும் அகவிலைப்படி இப்போ இந்த திட்டத்துல இணைக்கப்படுது. அதனால பணவீக்கம் அதிகரிக்கும் போது அகவிலைப்படியும் உயரும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த திட்டத்துல குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியத்துக்கு உத்தரவாதம் அளிக்கப்படுது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்தவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உத்தரவாத ஓய்வூதியமாகவும் கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற ஊழியர் மரணத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை துணைக்கு அறுபது சதவீதம் ஓய்வூதியமும் கிடைக்கும். ஆனாலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் முதலீடு செய்வதற்கு வரி விலக்கு உண்டு. ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் செய்யப்படக்கூடிய முதலீட்டுக்கு வரி விலக்கு கிடையாது. புதிய ஓய்வூதிய திட்டம் ஒரு முதலீடு திட்டமாக இருக்கு. அதுல செய்யப்படக்கூடிய முதலீடு சந்தையுடன் இணைக்கப்பட்டிருக்கு. இதனால நிலையான ஓய்வூதியத்துக்கு உத்தரவாதம் அளிக்கல. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறைந்தபட்ச ஓய்வூதியத்துக்கு உத்தரவாதம் அளிக்குது. அதோட கூடுதல் வருவாய் கிடைக்கவும் வழிவகை செய்யப்பட்டிருக்கு. பழைய ஓய்வூதிய திட்டத்துல அகவிலைப்படி மூலம் நேரடியாக விலைவாசி உயர்வுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சது. ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்துல இத்தகைய பாதுகாப்பு இல்லை. இந்த சூழல்ல ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துல பணவீக்கத்தை சமாளிக்கக்கூடிய பலன்களும் இடம்பெறுது. இதன்படி பழைய ஓய்வூதிய திட்டம் மிக சிறப்பானது அப்படின்னா புதிய ஓய்வூதிய திட்டம் மோசமானதாக கருத்தில் கொள்ளப்படுது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இந்த ரெண்டுத்தையும் சமநிலைப்படுத்தக்கூடிய வகையில அமைந்திருப்பது சற்று ஆறுதலான விஷயமாகவே பார்க்கப்படுது. சரி, இப்ப தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் விஷயத்துக்கு நம்ம வரலாம். மத்திய அரசு ஓய்வூதிய திட்டங்கள் குறித்த ஒரு விளக்கத்தையும் தமிழ்நாடு அரசு எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை மாற்றி அமைத்தது அப்படிங்கிற விஷயத்த தொழிற்கல்வி ஆசிரியர் கழகத்துடைய மாநில தலைவரும் இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் அகில இந்திய செயற்குழு உறுப்பினருமான சேனா ஜனார்த்தனன் சொல்றத நாம இப்ப கேட்கலாம்.
ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எதிரான திட்டம். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே இருக்கிற பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஆசிரியர்களோ அல்லது ஊழியர்களோ எந்த விதமான பங்கு தொகையும் வழங்க வேண்டியதில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் நாங்கள் பத்து சதவீதம் கொடுக்கணும்ன்றோம். இந்த தொகை திருப்பி தரப்பட மாட்டாதுன்னு இப்ப இருக்கிற இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ எந்த ஆண்டுல மத்திய அரசு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து பண்ணிட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தது?
ரெண்டாயிரத்தி மூணு.
ம்
தமிழ்நாடு மாநில அரசு ரெண்டாயிரத்தி மூணுலயே நடைமுறைக்குப்படுத்திடுச்சு.
ம்
ஆனா மற்ற அரசுகள், ஒன்றிய அரசு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல தான் பண்ணாங்க.
ஓ, இப்போ தமிழ்நாடு அரசு நடைமுறையில வச்சிருக்கிற திட்டம் வந்து புதிய ஓய்வூதிய திட்டமா வேறு ஏதாவது திட்டமா?
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறது கான்ட்ரிபியூட்டரி pension scheme தான் இருக்கு.
ம்
ஆனா நாம வந்து இதுவரையிலும் தமிழ்நாடு அரசாங்கம் பி எஃப் ஆர் டி ஏ என்னும் திட்டத்தில் ஒரே ஒரு ரூபாயை கூட பங்கு தொகையாக செலுத்தவில்லை.
ம் ம்
அப்ப இவங்க வந்து என்பிஎஸ் திட்டத்துல தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் கொண்டு வரப்படவில்லை.
ம் ம்
இவங்க அனைவரும் சிபிஎஸ் என்று அழைக்கப்படுகின்ற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்ல தான் இருக்கிறாங்க.
ஓ
இந்த ஸ்கீம்ல அவர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகையும் அரசாங்கம் செலுத்த வேண்டிய தொகையையும் ரெண்டும் இணைத்து அவங்க ஓய்வு பெறும் நாளில் அந்த பிடித்தம் செய்யப்பட்ட மொத்த தொகையும் கொடுத்துடுறாங்க.
ம்
அவ்வளவுதானே தவிர அவர்களுக்கு ஓய்வூதியம் என்பது கிடையாது.
இப்போ அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர்ந்து ஒரு போராட்டத்துல இருக்கீங்க. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்தணுங்கிற கோரிக்கையை தொடர்ந்து வச்சிட்டு இருக்கீங்க. இப்போ மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியிருக்கிற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஒரு வேளை தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்டால் அதை வந்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம்தான் வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நீண்ட காலமாக நாங்கள் கோரி வருகிறோம்.
ம்.
இதற்கு முன்பிருந்த ஜெயலலிதா அரசு ஒரு நபர் குழுவை ஏற்படுத்தி அந்த ஒரு நபர் குழு பரிந்துரையின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதாக தெரிவித்தார்கள். ஆனால் அவர்கள் காலத்தில் அந்த அறிக்கை பெறப்படப்படவில்லை. அதற்கடுத்து பொறுப்பேற்ற ஓ பன்னீர்செல்வம் அவர்களுமோ அல்லது இபிஎஸ்மோ இதை வந்து நிறைவேற்றவில்லை.
ம்.
அன்றைய காலகட்டத்தில் தேர்தல் நடந்த போது திமுக தேர்தல் அறிக்கையிலே வெளிப்படையாக அறிவித்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் ஜாக்டோஜியோ பேரமைப்பின் சார்பாக சென்னையிலே நடத்தப்பட்ட வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டிலே பங்கேற்று பேசிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கோரிக்கைகள் அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார்கள். எனவே நாங்கள் இந்த ஒன்றிய அரசினுடைய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறோம்.
ம்.
எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மட்டுமே நடைமுறைப்படுத்த வேண்டும். அது வழங்கும் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தொடருவோம்.
வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.